நினைத்தாலும் அழைத்தாலும் வரவேண்டும் நீ எந்தன் மனை வாழும் காமாட்சி மகராஜி தாயே - நினைத்தாலும் அழைத்தாலும் வரவேண்டும் நீ எந்தன் மனை வாழும் காமாட்சி மகராஜி தாயே - நினைத்தாலும் அழைத்தாலும் வரவேண்டும் நீ. கனைத்திடும் கன்றுக்கு கனிந்திடும் பசுவென வினையினால் என்றிடும் எளியனை காத்திட - கனைந்திடும் கன்றுக்கு கனிந்திடும் பசுவென வினையினால் என்றிடும் எளியனை காத்திட - நினைத்தாலும் அழைத்தாலும் வரவேண்டும் நீ எந்தன் மனை வாழும் காமாட்சி மகராஜி தாயே - நினைத்தாலும் அழைத்தாலும் வரவேண்டும் நீ. சங்கரன் உடல் தன்னில் பாதி கொண்டாய் நீயே - சங்கரன் உடல் தன்னில் பாதி கொண்டாய் நீயே - சதுர்மறை வேதமும் ஓதி வந்தாயே - சதுர்மறை வேதமும் ஓதி வந்தாயே - பொங்கிடும் அமுதமென பெருகி வந்தாயே - பொங்கிடும் அமுதமென பெருகி வந்தாயே - பொன்மணி கண்மணி தன் நன்மணி மாயே - பொன்மணி கண்மணி நன்மணி மாயே - நினைத்தாலும் அழைத்தாலும் வரவேண்டும் நீ எந்தன் மனை வாழும் காமாட்சி மகராஜி தாயே - நினைத்தாலும் அழைத்தாலும் வர வேண்டும் நீ. சந்திரசேகரா மகா பெரியவா.